ஏதோ ஏதோ சொல்ல வேணாம்னு சொன்னீங்களே, அதை சொல்லுங்கங்கிறாங்க.
இல்ல, அதான் ரொம்ப ரிலீஸ் முன்னாடி ரொம்ப பயந்துட்டு இருந்தோம். பட் எல்லாருமே வந்து
இல்ல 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 பதில் அது கிடையாது
இல்ல இல்ல அடிச்சு அடிச்சு கேட்டாலும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்களே, அது என்னன்னு கேக்குறேன்.
சார். நீங்க என்ன அடிக்காமே கேளுங்க சார், சொல்றேன். இல்ல அது
அ- அஜய் சரண்டர்.
அவரே சொல்லிட்டோம் சார், அவரு ட்ரை பண்ண வேணாம் வேணாம், அது வேண்டாம், அது வேண்டாம் வேண்டாம் சார்.
ஆமா,
ஒண்ணுமே இல்ல சார், ஒண்ணுமே இல்ல.
சும்மா.
எப்படி வைரல் பண்றதுன்னு தெரியல சார், அதுக்குதான்.
எல்லாரும் எல்லாரும் பதில் யோசிச்சுட்டு இருக்காங்க, இப்ப என்ன சொல்லலாம்.
ம் அது ஒண்ணும் இல்ல, அது ஒண்ணும் இல்ல.
கம்மி வேற என்ன படம்?
நானா சார்? நான் நம்ம தகராறு பண்ணாரு என்ன வச்சு கணேஷ் விநாயக்னு சொல்லிட்டு தகராறு தேன்லாம் அவரோட இப்போ ஒரு படம் முடிச்சுட்டாங்க, இன்னும் டைட்டில் அவங்க அனௌன்ஸ் பண்ணல. அப்புறம் இப்போ பேஷன் ஸ்டுடியோஸ்ல வந்து பிரபு ஜெயராம்னு என்னங்க சார் உங்க சட்டம் எடுத்தாரு, அவரோட ஒரு படம் பண்ணிக்கிட்டு.
இந்தா.
அப்போ மாறலாமாண்ணே?
ஆமா, வாங்க வாங்க.
ஆமா, நம்ம பின்னாடி போலாம்.
இல்ல இல்ல வாய்ஸ் வருமா?
இந்த மைக் கொடுத்துருவா உங்களுக்கு நானு.
இல்ல சார் தெரியும் இது
இல்ல, அவர் பேசுனா ஊருக்கே கேட்கும் சார். உங்களுக்கு தான்
இல்ல
தெரியுதா?
படத்தை பத்தி சொல்லிருங்க.
ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
பத்திரிகை மற்றும் ஊடக சகோதரர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இது Demonte colony டூ இந்த படம் வந்து எனக்கு வந்து மகான் சார்பட்டா பரம்பரை பார்த்துட்டு அஜய் ஞானமுத்து வந்து எனக்கு கூப்பிட்டு அந்த கதையை சொன்னார். ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. எனக்கு இப்போ Demonte colony ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. யார் இந்த மனுஷன் இப்படி இந்த மாதிரி ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணி பய பயமாக வேறு லெவலில் ஒரு பயத்தை, பொதுவாக பேய் படம்னாலே பொண்ணுங்க தான் அது மாதிரி இருக்கும், இது பசங்களை வச்சு ஒரு மிரட்டி இருக்காப்புல இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு இருந்தது. அப்போ இவர் சார் நான் மீட் பண்ணதுக்கப்புறம் அந்த கதையை சொல்லும் போது எனக்கு அவ்வளோ பாசிட்டிவான ஒரு ரோல் இந்த ரோல். ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து ஆஸ் எ முத்துக்குமாராக வந்து வேற ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப்ல ஒரு பார்வையாளரை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுங்கிறதுல ரொம்ப கிளியராக இருக்கேன். அவர் என்ன சொன்னாரோ அதை நான் சரியாக பண்ணியிருக்கேங்கிறத நம்புகிறேன். நிச்சயமாக அந்த படம் இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். Bobby sir and Manoj sir வந்து இந்த படத்தை வந்து வேறு லெவலில் கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பெரிய thanks, வேறு லெவலில் வந்திருக்கு. அப்புறம் அருள் அருள் சார் கூட ஒர்க் பண்ணது என்னுடைய ஜேர்னி ஃபுல்லாமே அருள் சார் கூட இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த கதாபாத்திரம். ஸோ அதனால ரொம்ப அவர் சின்ன சின்ன விஷயங்கள் அவர் ரொம்ப இன்டென்சிவாக ஒர்க் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப சென்சிபிளான ஒரு ஆக்டராக நான் பார்க்குறேன் அருள் சாரை. அதே ஈக்குவலான கேரக்டர் தான் பிரியா பவானி சார் இருக்கும். ஸோ அவங்களும் இதை சரியாக பண்ணிடுறாங்க. ஸோ இந்த கான்வர்சஸ்லாம் சார் அருண் பாண்டியன் சார் கூடலாம் வேலை செஞ்சது ரொம்ப நான் நான் இணைந்த கையில் அவரை பார்த்து நான் மிரண்டிருக்கேன். ஸோ அந்த வந்து இப்பேற்பட்ட மனுஷன் கூடலாம் வேலை செய்யும்போது ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறேன். ஸோ மீனாட்சி அண்டு அர்ச்சனா, ஆஹ் அப்புறம் இதில் கேமரா ஒர்க்கு ரொம்ப பய பயங்கரமாக இருந்திருக்கு. ஸோ எல்லாருக்கும் இந்த நேரத்தில் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து வந்து ஒரு பெரிய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற பெரும் நம்பிக்கை எங்கள் டீம் எல்லாருக்கும் இருக்குது. ஸோ உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி வாழ்த்து சொல்லிக்கிறேன். நன்றி, நன்றி.
சேர் முன்னாடி, சேர் முன்னாடி.
ஆ ஆஹ் எல்லாருக்கும் வ- ஆஹ் நான் நடிச்சது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.